ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி ஒரு ஐம்பது சென்ட் ப்ராப்பர்ட்டிங்க. ஒரு சைடு தார் ரோடு பேஸு, ஒரு சைடு பிஏபி வாய்க்கால் பேஸில் ஆறு மாதம் தண்ணி போகிற வாய்க்கால் ஒட்டி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. சமசதுரமான ப்ராப்பர்ட்டிங்க. ரோடு பேஸ் கிழக்கு பார்த்து வருதுங்க. மெயின் ரோட்லேருந்து மூணு கிலோமீட்டர் வருங்க. பல்லடம் உடுமலை ரோடும் பெரியவெட்டி ஏரியாவில் இந்த பூமி இருக்குதுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே சூப்பர் ப்ராப்பர்ட்டிங்க. பக்கத்தில் சுற்றியுமே இந்த பூமி பக்கத்தில் ஃபுல்லாக வீடு தானுங்க. அருமையான ஏரியாங்க. மொத்த ஏரியா ஐம்பது சென்ட்டுங்க. ரோடு பேஸ் ஐம்பது சென்ட்டுக்கு நூற்றி ஐம்பது அடி கிடைக்குதுங்க. சூப்பர் ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த ப்ராப்பர்ட்டி மிஸ் பண்ணாமல் வாங்கலாங்க. இதுக்கு பக்கத்தில் கோயம்புத்தூர்காரில் இன்வெஸ்ட்மெண்ட்டு, திருப்பூர்காரர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கெல்லாம் வாங்கியிருக்கிறாங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா ஐம்பது சென்ட்டுங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி மூணு லட்ச ரூபா சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. பக்கத்தில் இருபத்தோரு லட்ச ரூபாய்க்கு ஒரு ஐம்பது சென்ட் முடிஞ்சிருக்குதுங்க. ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணுங்க, பார்க்கலாங்க.